Atma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆவிகளுடன் என்னுடைய உரையாடல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய பதிவுகளை நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. சரி, ஐயா கிட்ட உத்தரவு கேட்டு சுவாரஸ்யமான சில சம்பவங்களை உங்கள் கூட இன்றைக்கி பகிர்ந்துக்க வந்திருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செஞ்சிடுங்க. கீழே நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், சேர விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் சேர்ந்து பயணிக்கலாம். வாரத்துக்கு இரண்டு முறை கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ஜூம் மீட்டிங்கில் கண்டிப்பாக நேரடியாக நம்ம பேசலாம். ஆட்டோமேட்டிக் ரைட்டிங், ஆவிகளுடன் பேசுவது எப்படி, ஆவிகளை தொடர்பு கொள்வது எப்படி, ஆவிகள் நம்ம கூட பேசுமா, எப்படி பேசும், காது வழியாக பேசுமா, நேருக்கு நேர் உட்காந்து பேசுமா, இல்லை உருவமாக மனுஷன் நம்ம எப்படி மனுஷங்க மனுஷங்க எப்படி பகிர்ந்துக்கிறோம் அந்த மாதிரி பேசுவாங்களா, இல்லை தூங்கும்போது நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்களா, எப்படியோ ஏதாவது வகையில் நம்ம கூட பேசுவாங்களா, ஆவிகள் இருப்பது உண்மையா, இல்லை கதை விட்டுட்ருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் உங்களுடைய எண்ணங்களில் என்னால் புரிஞ்சிக்க முடியுது இந்த வீடியோ பேசும்போது. ஆவிகளை பற்றி என்னுடைய புரிதல் என்னென்னா, நூறு சதவீதம் ஆன்மாக்கள் இருப்பது உண்மைதான். நிறைய பேர் அது இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட பதில் சொல்லி என்னோடய டைமை நான் என்றைக்கும் வேஸ்ட் பண்ணுறதே இல்லை. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கு விருப்பம் இருக்குது. நான் ஆவிகளை பார்த்துருக்கேன், ஆவிகளுடன் தினந்தோறும் பேசி கொண்டிருக்கேன், பயணித்து கொண்டிருக்கேன். என்னுடைய வாழ்க்கையே அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அது எப்படி நான் இல்லைன்னு மறுக்க முடியும்? எங்கேயோ தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் இருந்த என்ன இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக தெரிய வச்சது அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் என்னுடன் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய வழிகாட்டி ஆத்மாக்களும் தான். நான் இதை பொருளுக்காகவும் புகழுக்காகவும் செய்வதில்லை. நிறைய பேர் ஆவிகளுடன் பேசுறதுக்கு இவ்வளோ தட்சிணை வாங்குவாங்க, இந்த பிரச்சனைகளுக்கு சரி செய்கிறதுக்கு இவ்வளோ தட்சிணை வாங்குவாங்க. அது என் வாழ்நாளில் நான் வாங்குறது இல்லை, அது என்னுடைய நோக்கமும் இல்லை. இதை என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் தெரியும், புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன். நிறைய பேர் அப்பாயின்மெண்ட்டுக்கு எவ்வளோ சார் வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் ஒரு ரூபாய் கூட பணம் கொடு பணம் கேட்டு வாங்கினதில்லை. தயவுசெய்து பணம் எவ்வளோன்னு சொல்லி கேட்டு என்னை தொடர்ந்து தொடர்ந்து சங்கடப்படுத்தாதீங்க. பார்க்குறவங்களும் சரி, இந்த வீடியோ யாருக்காவது புதுசாக பார்க்கணும் பழசாக பார்க்குறவங்களும் புரிஞ்சுக்கோங்க.
ஆவிகள் அது ஒரு அற்புதமான ஒரு சக்திங்க. இறந்து போனவர்களோட பேச போகும்போது என்றைக்குமே எனக்கு உற்சாகமாகவே இருக்கும். அடுத்தடுத்து என்னென்ன நம்ம வாழ்க்கையில் சில சுவாரஸ்யமான சம்பவங்களை சில நேரங்களில் குறிகாட்டிட்டு போவாங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவங்கள் நிறைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஒரு முறை பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலுக்கு வாரந்தோறும் திங்கட்கிழமை என்று நான் போவது வழக்கம். அப்படி ஒரு நாள் நான் போகும்போது அங்கே ஒரு முதியவரை சந்தித்தேன் நான். அவர் நம்ம சேனலோடைய சப்ஸ்கிரைபர். அவர் தன்னுடைய மனைவியோடைய ஃபோட்டோவும் பின்னாடி ஒரு லெட்டரும் என்கிட்ட கொடுத்து, மனைவி இறந்துட்டா, கொஞ்சம் கேட்டு சொல்லே தம்பி, அவன் நினப்பாவே இருக்குது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன விதம் எனக்கு ஒரு நிமிஷம் கண் கலங்கிடுச்சு. சரின்னு வாங்கி என்னோடய பேக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு, சரிங்க ஐயா, அடுத்த முறை நான் உங்களை சொல்கிறேன், உங்கள் ஃபோன் நம்பர் கொடு. இல்லை தம்பி, நீங்கள் தானே திங்கக்கிழமை திங்கக்கிழமை வருவீங்க, அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுறேனே, எனக்கு என்ன அவசரம் அப்படின்னாரு. அந்த பொறுமை நிதானம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, கண்டிப்பாக கேட்டு சொல்லணும் அப்படின்னா அவங்க மனைவியோட புகைப்படத்தையும் அவருடைய கேள்விகளும் பின்னாடி எழுதி கொடுத்துருந்தார். ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். திங்கக்கிழமை நான் அந்த லெட்டரும் ஃபோட்டோவும் வாங்கினேன். சரியாக ஒரு புதன்கிழமை அன்னைக்கு பேசக்கூடிய ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டது. அவங்களுடைய ஆன்மாவை அழைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஐயா கிட்ட அனுமதி வாங்கிறது உண்டு. அனுமதி வாங்க போகும்போது சொல்லிட்டார், அந்த அம்மா உங்க கூட தானே இருக்குது பேச அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிங்க ஐயா பேசுகிறேங்க ஐயான்ட்டு நானும் அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறேன். பட்டு எனக்கு உடம்புல உதறுது, வேர்க்குது, ஒரு மனம் ஒரு நிலையில் இல்லை. இது ஏதோ மாடி படிக்கட்டாகவே எனக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் மாடி படிக்கட்டாகவே வருது? ஒரு குழப்பமான ஒரு சூழலாக இருக்கேன். சரி சரி நம்ம வெளியே போய் ஒரு காஃபி சாப்பிடுவோன்ட்டு வெளியே போய் ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ மாலை மலர் பேப்பரில் படிக்கட்டில் தவறி விழுந்த முதியவர் அப்படின்னு ஒரு முதியவர் அப்படி சம்திங் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ யாரோ ஒருத்தர் முதியவரோ இல்லை இடம் மிடில் ஏஜில் இருக்கிறவங்களோ அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன். எப்போதுமே பிரபஞ்சம் நம்மளுக்கு குறிக்காட்டும். நான் நிறையா வாட்டி நான் உணர்ந்திருக்கேன், நேயர்களுக்கும் சொல்லிடுறேன். எப்போதுமே சில நேரங்களில் சில நிகழ்வுகள் நம்மளுக்கு குறிக்காட்டும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும், கிரகிச்சிக்கணும். எப்பயுமே சாதாரணமாக நம்ம படிக்கக்கூடிய விஷயங்களை கடந்து போயிடக்கூடாது. அது நம்மளுக்கு ஏதாவது ஒன்று சொல்ல வரும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் கிரகங்களும் நம்ம வணங்கக்கூடிய இறைவனும் நம்மளுடைய அம்மா அப்பாவும் நம்மளுடைய குருமார்களும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு குறிகாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை நம்ம நல்லா உற்று கவனிக்கணும்.
படிக்கட்டு நானும் இங்கேயும் படிக்கட்டு பேப்பர் சரி அப்படின்ட்டு ஒரு ஒரு ஏழு மணி இருக்கும் சாயந்தரம். மறுபடியும் தொடர்பு கொள்கிறேன். தொடர்பு கொள்ளும் போது ரைட்டிங் ரொம்ப வேகமாக வந்தது எனக்கு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்க ஏதோ என்கிட்ட சொல்ல வராங்க. அப்போ அவங்கக்கிட்ட அவங்க அவங்க ஒரு எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. அந்த அம்மா இந்த மாதிரி என்னுடைய கணவர் வந்து கீழே உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கார். நல்லா ப நல்லா கேட்டுக்கோங்க. கீழே உட்காந்து நான் பேப்பர் படிச்சுட்ருக்கார் என்னுடைய கணவர். நான் ஏதோ ஒன்று சொல்லணும்னு வேகமாக போகும்போது வழுக்கி விட்டு கீழே விழுந்துட்டேன் தம்பி, அதனால் நான் என்னோடய இறப்பு ஏற்பட்டது. என்னம்மா ஏதோ ஒன்று சொல்ல வந்தீங்க? ஒன்றும் இல்லைப்பா, அவர் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுத்து வச்சுருந்தார். அதை நான் எங்கேயோ வச்சுட்டேன்ப்பா, துவைக்கும் போகும்போது எங்கேயோ சம்திங் எங்கேயோ வச்சுட்டேன். அதை அவர்கிட்ட கொடுக்கலான்னு, ஏன்னா அவர் எதையுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லுவார். கல்யாணம் பண்ண நாள்லேருந்து நான் எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப கண்டிஷனாக இருக்கக்கூடிய நபர். அதை அவர்கிட்ட சொல்லலான்னு போகும்போது இந்த மாதிரி எனக்கு இறப்பு ஏற்பட்டுடுச்சு. நான் சொன்னேன், அம்மா உங்கள் குடும்பத்தில் முன்னோர்கள், உங்கள் குடும்பத்தில் முன்னோர்களோ இல்லை உங்களை முன்னோர்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ ஏதோ குறைபாடு இருக்குது, அதோடைய கர்மா தான் தொடர்ந்து வந்திருக்கு, அது மூலியமாக தான் உங்களுக்கு இறப்பு ஏற்பட்டுருக்கு. நீங்கள் ஏதாவது சொல்ல வர்றீங்களா? அவர் என்றைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அடுத்த வாரம் நான் போகிறேன். போனோடனே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். ரொம்ப ஆர்வமாக என்னை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு உட்காந்தார். நானும் கொடுத்துட்டு, என்னங்கய்யா ரெண்டாயிரம் ரூபாக்காகவா, ரெண்டாயிரம் ரூபா எங்கேயா மறந்து வச்சுட்டேன்னு உங்கள்கிட்ட கொடுக்க வரும்போது நீங்கள் உங்கள் மனைவி இறந்துட்டாங்களான்னு கேட்கும்போது அவர் கண்கள்லேருந்து அந்த தண்ணீர் என்னுடைய கைகளில் விழுகுது. எப்படி தம்பி சரியாக சொன்னீங்க அப்படின்னு. அப்போ ஆவிகள் இருப்பது உண்மைதான்றார் அங்கே வந்து. அப்போது ஒரு அவரும் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்திருக்கார். எந்த மனிதனும் யாரையும் உடனே நம்ப வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லைங்க. அது பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, கேட்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் யாரையும் உண்மையாக முதல்ல நம்பணும்னு அவசியம் இல்லை. சில விஷயங்கள் நடந்தால் தான் ஒருத்தரை நம்ப முடியும். அந்த யுகத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். நானும் அதே மாதிரி தான். ஆவிகள் என்னுடன் பேசுனதுக்கப்புறம் அவங்க சொன்ன சில விஷயங்கள் அதுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையில் அது ஓகே, இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு, எதுவும் உண்மை இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்கிறது தெளிவாக தெரிஞ்சது. அதுக்கப்புறம் சொன்னேன், அது சார் ஐயா உங்கள் அந்த பெரியவர்கிட்ட நான் விஷயத்துக்கு வரேன். அந்த பெரியவர்கிட்ட நான் கேட்டேன், உங்களுடைய உங்களுடைய மூதாதையர்கள் சொத்தில் படிக்கட்டில் ஏதாவது இடித்து பஞ்சாயத்து வந்தது ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதான்னு. இன்றைக்கி வரைக்கும் போயிட்டுருக்குன்றார்.
அவர் சொல்லாமல் ஓகே ஏன் இந்த கர்மா தொடர்ந்து வரும், படிக்கட்டு இல்லாத வீட்டுக்கு போங்க, உள்ள குடி குடி போங்க. வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு இருக்கிற வீட்டில் மேக்ஸிமம் குடி இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்காது யாருக்குமே. வீட்டுக்குள்ளே படிக்கட்டு இருந்தால் சில நேரங்களில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதையும் நான் இந்த காணொலி மூலியமாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எந்த ஒரு சம்பவத்தையும் நம்ம பார்க்குற விதங்கள் தாங்க. ஏன்னா இந்த உலகம் எதையுமே நம்பக்கூடிய விஷயங்கள்ல இல்லை. இன்னொன்று என்னென்னா, ஆவிகளுடன் பேசும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும், ஏது இது நடக்கும் அப்படின்னு கேட்குறவங்க உண்டு. அது தவறு. அதே மாதிரி உடனே உட்காந்தா ஒரு பேப்பர் பென் எடுத்து வச்சு எழுதுனா ஆவிகள் பேசுது அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்க கூடாது. அதுவும் தவறு. நானும் இந்த வகுப்புகள் பயிற்சிகள் எடுக்கும் போதெல்லாம் ஒரு விதமான ஸ்ட்ரகிள். ஏன்னா ஆப்போசிட்டில் உட்காண்ட்ருக்கவங்க எந்த நோக்கத்தில் உட்காண்ட்ருப்பாங்க எனக்கு நல்லா தெரியும். அதனாலவே நான் அந்த வகுப்புகளை முறையாக நான் யாருக்கும் சொல்கிறதில்ல. அதை அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி பண்ணோம், அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா யாருமே இங்கே நல்ல நோக்கத்தில் இல்லை. தன்னுடைய பிரச்சனைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளுக்கும் போகிறதுக்கும் இங்கே வழிகாட்டுறதுக்கான ஆன்மாக்கள் இல்லை அப்படின்னு தான் நான் இங்கே சொல்லுவேன். இங்கே எல்லாமே ஒரு விஷயம் தெரிஞ்சால் பணம் பண்ணிவிடுவாங்க சார். எல்லாமே பணம் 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 தான். நீ உன்னை நான் வந்து உன் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாத அளவுக்கு ஆக்கிறேன்னு சொல்லிட்டு சொல் சொல்கிறவங்களும் பணம் சம்பாதிக்கிறது தான். பணம் தான் சார் இங்கே எல்லாத்துக்கும் மெயினாக இருக்குது. ஆவிகளுடன் அந்த தொடர்புகள், அந்த பெரியவருக்கு அந்த அம்மாவோட பேச போகும்போது அந்த அம்மாவுடைய வேகமும் அந்த அம்மாவுடைய பேச்சும், நான் இப்போ உங்ககிட்ட எவ்வளோ என்னுடைய குரல் எப்படி இருக்கோ அந்த அளவு ரொம்ப இந்த வீடியோ என்னால் ரொம்ப பொறுமையாக மெதுவாக பேச முடியுது. ஏன்னா அந்த சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் அதை பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த ரைட்டிங்கில் அந்த அம்மாவோட பேச போகும்போது எனக்கு கிடைத்த அனுபவங்கள் இதுவே. தொடர்ந்து நிறைய அமானுஷ்ய அனுபவங்களை, நான் ஆவியுடன் பேசின அனுபவங்களை தொடர்ந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். தொடர்ந்து பயணிப்போம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் புண்ணியலோக ஆன்மாக்களுக்கும் எனக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அனைத்து குருமார்களுக்கும் உங்களுக்கும் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மனமார்ந்த நன்றிகளும் என்னுடைய வாழ்த்துக்களும். குருவேஸ்வரனும் குருவே துணை.